Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆதார வசனம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது தல வரிசை மட்டும் தரையிலே முதுகுப்புற விழுந்து குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். தேவ ஜனங்களே, சாலமோன் தன் தகப்பன் நிர்ணயித்து கொடுத்தபடியே ஆலயத்தை கட்டி முடித்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சீயோன் என்னும் தாவீதின் நகரத்திலிருந்து கொண்டு வர கட்டளையிட்டான். இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் வந்த பின்பு லேவியர் பெட்டியை எடுத்து ஆசரிப்பு கூடாரத்தையும் கூடாரத்தில் இருக்கிற பரிசுத்த பணிமுட்டுகளை கொண்டு வந்தார்கள். அவைகளை கொண்டு வந்தவர்கள் லேவியரான ஆசாரியரே. எண்ணிக்கைக்கும் தொகைக்கும் அடங்காத ஏராளமான ஆடு மாடுகளை பலியிட்டார்கள். தேவன் மோசேயின் மூலமாக சொல்லப்பட்டபடியே பழைய நியமத்தின்படியே ஒன்றும் குறையாமல் பிசகாமல் கீழ்ப்படிந்து புதிய ஆலயத்தில் வைத்தார்கள். கீத வாத்தியங்களோடு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஸ்தோத்திரித்து வருகையில் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. கண்கள் காண தேவன் தன் மகிமையை இறக்கினார். அது மட்டுமா, பேசினார். காதுகள் கேட்க பேசினார். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. சாலமோன் முழங்கார் படியிட்டு ஜெபிக்க தொடங்கினார். ரெண்டு நாளாகமம் ஆறு ஏழு எட்டு அதிகாரங்களை நேரம் எடுத்து வாசியுங்கள். சாலமோனுடைய ஜெபங்களும் கர்த்தருடைய பதிலும் அதில் காணப்படுகிறது. மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விற்கு. இவர்கள் செலுத்தின பலிகளை தேவன் அக்கினியை இறக்கி அங்கீகரித்து எடுத்துக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார். கர்த்தருடைய மகிமை தேவாலயத்தை நிரப்பிற்று. இவர்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள், தேவன் இவர்களை மகிமைப்படுத்தினார். எப்படி மகிமைப்படுத்தினார்? மேகத்தால் நிரப்பி தன்னுடைய வல்லமையை காட்டி பதில் கொடுத்து மகிமையை விளங்க பண்ணினார். ஆசாரிகள் ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு அந்த மகிமை அப்படி இறங்கினது. அல்லேலூயா. தேவ மகிமையை விளக்க அந்த மகிமையுள்ள தேவனே வார்த்தைகளை கொடுக்க வேண்டும். மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அது. அவருடைய புகழ்ச்சி, வல்லமை, காரிய சித்தி, இதற்கு மேல் அண்ட சராசரத்தில் ஒன்றுமில்லை என்ற உச்சகட்டம், அதான் அவருடைய மகிமை. பழைய ஏற்பாடு காலத்தில் நாம் இப்படி வாசிக்க முடியும், தேவன் மகிமைப்பட்டார் என்று. இது மக்கள் அவருக்கு செலுத்தும் ஸ்தோத்திரம், புகழ்ச்சி, மகிழ்ச்சியை விளக்குதல், உயர தூக்கி பிடித்தல், இன்னும் இன்னும் ஏராளம். தேவன் தம் மகிமையை வெளிப்படுத்தினார். மக்கள் தேவ மகிமையை கண்டார்கள் என்று பார்க்கலாம். இது சூப்பர் நேச்சுரல் பவர் வெளிப்படுதாகும்.
வார்த்தையால் வர்ணிக்க முடியாமல், நீரே நீர் மாத்திரமே புகழ்ச்சிக்கு உரியவர், உம்முடைய நாமமே உயர்ந்தது, இதற்கு ஈடான ஏதும் இல்லை, உம்மையே உயர்த்துவோம் என்பதை நாம் ஒரே வார்த்தையில் மக்கள் அல்லேலுயா என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலுயா என்று சத்தமாக மனம் ஒன்றி கைகளை உயர்த்தி நாம் சொல்லும்போது, அவருக்கு படைக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது தேவன் இதை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்கிறார். இன்றும் இன்றும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே நீங்கள் கைகளை தூக்கி அல்லேலூயா என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தலாம். இது நாம் அவரை மகிமைப்படுத்துதலாகும். அவர் ஆம், அவர் மகிமைக்கு பாத்திரர். நாம் அவரை மகிமைப்படுத்தினாலும் படுத்தாவிட்டாலும் அவர் மகிமைக்கு உரியவர் தான். அன்று சாலமோன் எண்ணிக்கைக்கு அடங்கா ஆடு மாடுகளை பலியாக செலுத்தி ஜெபிக்கும் போது கர்த்தர் இறங்கி வந்து யாவருடைய கண்கள் காண ஆலயத்தை நிரப்பினார். பதில் கொடுத்தார். பதில் கொடுத்தார் என்றால் செய்து முடித்தார் என்று அர்த்தம். அன்று தேவன் செங்கடலை பிளந்து வழி உண்டாக்கி தம் மக்களை வழி நடத்தி அக்கறை சேர்த்து பார்வோன் சேனை முழுவதையும் அவனுடைய எதிரியை முழுவதையும் நடுக்கடல் அமிழ்த்தி அழித்து தமது மகிமையை விளங்க பண்ணினார். யாவரும் கண்கள் காண. மக்களே, நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினால் அவர் மகிமைப்படுத்துவார். நீங்கள் கனப்படுத்தினால் அவர் உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் கொடுத்தால் அவர் திரும்ப கொடுப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் வெளிப்படுவார். நீங்கள் விட்டுவிட்டீர்கள் அவர் விட்டு விடுவார். இது வசனம், நான் சொல்லவில்லை. கல்வாரியிலே தேவன் மகிமையை விளங்க பண்ணினார். இயேசுவை மகிமைப்படுத்தினார். சகல அதிகாரங்களையும் சகல ஆசீர்வாதங்களையும் இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது அவருக்குள் வைத்து தேவன் இயேசுவை மகிமைப்படுத்தினார். அந்த மகிமையின் ஆவியானவர் இப்பொழுது நமக்குள் இருக்கிறார். அப்பொழுது என்றால் நம்முடைய மகிமையை நினைத்து பாருங்கள். நாம் எப்படிப்பட்டவரை நினைத்து பாருங்கள். உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். தேவன் தம் மகிமையை வேறொருவருக்கு கொடேன் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு என்று சொன்னவர் ஏசாயா நாற்பத்தி ஆறு பதிமூணு இஸ்ரவேலுக்கு, அதாவது நமக்கு, என் மகிமையை கட்டளையிடுவேன் என்றார். பாருங்களேன், மகிமையை கட்டளையிடுவேன் என்ற என்ன அர்த்தம் அதற்கு? ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவேன், சுகத்தை கட்டளையிடுவேன், உயர்வை கட்டளையிடுவேன், விடுதலையை கட்டளையிடுவேன் என்ற அர்த்தமாகும். இதற்கு நாங்கள் ஏங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பிறப்பின் உரிமை இதெல்லாம், ரட்சிப்பின் உரிமை. நமக்கு ரட்சிப்பு என்ற மகிமை, ஆவியின் நிறைவு என்ற மகிமையை கொடுத்துள்ளார். அதை எண்ணி பாருங்கள், அதுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். இவற்றை நமக்கு கொடுத்து அவர் நம் மகிமைப்பட்டார். எப்படி நாம் இந்த பொக்கிஷங்களை இந்த மண்பாண்டத்தில் இந்த சரீரத்தில் பெற்றிருப்பதை அவருக்கு கீழ்ப்படிந்து இதன் மேன்மையை உணர்ந்தவர்களாக வாழும்போது மட்டுமே அவர் மகிமைப்படுகிறார். நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். எப்படி மகிமைப்படுத்துவது? இந்த பூமியிலே சாட்சியாய் வாழ்ந்து மகிமைப்படுத்துவது, அவரை தேடுகிற விதமாக தேடி மகிமைப்படுத்துவது, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது மகிமைப்படுத்துவது.
அதையெல்லாம் வாங்கி கொண்டு சும்மா விட மாட்டார். திரும்பவும் கொடுப்பார், இரட்டத்தனையாக கொடுப்பார். உங்கள் எல்லையிலே நடக்கும். இயேசு பூமியிலே ஊழியம் செய்த போது தேவனுடைய மகிமை ஜனக்குள்ளுக்குள்ளே வெளிப்பட்டது. எப்படி? சுகமாக வெளிப்பட்டது, விடுதலையாக வெளிப்பட்டது, வெற்றியாக வெளிப்பட்டது, உயிர் பெற்று விளங்கினது. ஐந்தப்ப ரெண்டு மீன் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலாக போஷித்து பனிரெண்டு கூடும் எதிரே எடுத்தார்கள். மகிமை. வெறும் பச்சை தண்ணீரை, நிறமற்ற குணமற்ற பச்சை தண்ணீரை நிறமுள்ள குணமுள்ள ருசியுள்ள திராட்சை ரசமாக மாற்றி கொடுத்தார். மகிமை விளங்கினது. இன்று அப்படி நம்முடைய குடும்பத்தை மாற்ற விரும்புகிறார், மகிமையாக விளங்க பண்ண விரும்புகிறார். விரும்பினால் செய்ய வேண்டியதுதானே? இல்லையே, எல்லாம் பிரமாணத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும், நாம் அவரை கனப்படுத்த வேண்டும். இன்று நாம் இந்த மகிமையை அடக்கி வைக்கக்கூடாது. நாமே தேவாலயம். அவருடைய மகிமை வெளிப்பட வேண்டுமானால் காணக்கூடிய விதத்தில் ஆவியான சொற்படுத்தி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இதன் அருமை புரியாததால் உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதற்கு நேரம் கொடுக்கிறோம், தேவனுக்கு நேரம் இல்லை என்கிறோம். பாருங்களேன், எது நமக்கு முக்கியம்? இது அறியாமை. அன்று ஆடு மாடுகள், இன்று உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. நேரமே எழும்பி ஸ்தோத்திர பலியிட்டு துதித்து ஆராதித்து அவருடைய பதிலுக்கு காத்திருப்பீர்கள் என்றால், இதை தொடர்ந்து செய்து இதை உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாற்றிக் கொள்வீர்கள் என்றால், உங்கள் குடும்பம் உங்களது எல்லையில் அவர் தமது மகத்துவத்தை மகிமையை விளங்க செய்யாமல் இருக்கவே மாட்டார். மகிமையின் வாக்குத்தத்தங்கள் உங்கள் கண்கள் காண காதுகள் கேட்க நிறைவேற்றி உங்களை கனப்படுத்தி தான் மகிமைப்படுவார். ஸ்தோத்திர பலியிட்ட யோசபாத் யுத்தம் செய்யாமலேயே ஐந்து பெரிய ராஜாக்களை தோற்கடித்தார். நீங்கள் ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருக்கும் போதே எதிரிகள், கண்கள் காணாத எதிரி, கண்கள் காண்கிற எதிரிகள், உங்களுடைய சுகத்தை, சர்வாங்க சுகத்தை எதிர்த்தக்கூடிய நோயெல்லாம், நோய் கிருமிகள் கூட எதிரிகள் தான். அந்த எதிரியின் செயல் எதிரி உங்கள் எல்லை விட்டே வெளியேறும். செய்து பாருங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது போல சகல தடைகளும் நீங்கும். எதெல்லாம் உள்ளே வர ஆசீர்வாதம் வர முடியாது தடுத்து கொண்டிருக்க தடைகள் நீங்கும். விசுவாசியுங்கள். ஸ்தோத்திர பலி துதி பலி செலுத்துவோருக்கு பதில் கொடாமல் அவர்களை உயர்த்தாமல் அவர் ஓய்ந்திருப்பதில்லை. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மன்னித்து விடுதல், வெறுப்பை காட்டாமல் இருப்பது, பொறாமை சொல்லாமல் இருப்பது, வேண்டாதவைகளை பேசாமல் இருப்பது, இது அவரை மகிமைப்படுத்துதலாகும். ஏனென்றால் கட்டளைகளை கை கொள்ளுகிறீர்கள். ஹல்லேலூயா. மொத்தத்தில் தேவ வார்த்தையின் மூலமாக நம்மை செயல் செய்ய சொல்லுகிறார். செய்து கட்டளை செய்ய சொன்னால் செய்ய வேண்டும், கட்டளை செய்யாதே என்றால் செய்யாமல் இருக்க வேண்டும். இது நாம் அவரை மகிமைப்படுத்துவதாகும்.
அதற்கு அவர் பதில் கொடுப்பார். உங்க பக்தியை பார்க்கிறார், உங்க பயத்தை பார்க்கிறார், உங்க கீழ்ப்படிதலை பார்க்கிறார், உங்க தாழ்மையை பார்க்கிறார். காட்டுங்கள், இதையெல்லாம் செயலில் காட்டுங்கள், பேச்சில் காட்டுங்கள், சிந்தனையில் காட்டுங்கள். இறங்கி வந்து தமது மகிமையை உங்களுக்குள்ளே, உங்களுக்காக, உங்கள் மூலமாக விளங்க பண்ணுவார். யாவருடைய கண்களும் கண்டு ஆச்சரியப்படும் விதத்தில் உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இத்தனை மகத்துவங்களை இந்த மண்பாண்டங்களை பெற்றிருக்கிறோம். முதல் இந்த மகிமையை நாங்கள் உணர எங்களுக்கு கிருபை வேண்டும். நீர் கனத்துக்குரியவர், மகிமைக்கு உரியவர், நாங்கள் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள், நாங்கள் வாழ பிறந்தவர்கள். உம்முடைய மகிமையின் பங்கு நாங்கள், உம்முடைய சுதந்திரவாளிகள், உம்முடைய சொந்த ஜனம். இதை இன்று புரிய வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். உம்மிடமிருக்க சகலத்தை பெற்று வாழ்வோம். உங்களுக்கு மகிமையை செலுத்தி வாழ்வோம், நன்றி செலுத்தி வாழ்வோம், உம்முடைய பிள்ளைகளாக வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.